இப்போ ரோம்பஸோட ஏரியா மட்டும் கண்டுபிடிச்சிட்டு இருந்தோம். டயக்னல் ஒன் டயக்னல் டூ வச்சு half D one into D two formula use பண்ணி என்ன பண்ணோம்? ஏரியாவை ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஆனால் இந்த சம்மில் என்ன கொடுத்துருக்காங்க? டயக்னல் ஒன் கொடுத்துருக்காங்க. டயக்னல் ஒன், இப்போ இந்த டயக்னலும் இந்த டயக்னலும் ஏதோ ஒன்று எடுத்துக்கோ. டி ஒன்னு போட்டிங்கன்னா அது டுவெண்ட்டி சிக்ஸ் மீட்டர். சரியா? அடுத்தது ஏரியா கொடுத்துட்டாங்க, ஃபோர் சிக்ஸ்டி எயிட் ஸ்கொயர் மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இப்போ நமக்கு என்ன வேணும்? டி டூ வேணும். இப்போ நீ என்ன பண்ணணும்னா எப்பவுமே ஒரு ஃபார்முலாவை கன்வர்ஷன் பண்ண தெரியணும். கன்வர்ஷன்னா என்ன? இப்போ ஏரியா நமக்கு வேணுங்கிறது டி டூ. இந்த டி டூவை முன்னாடி, இப்போ இந்த ஃபார்முலாவை முதல்ல என்ன பண்ணிக்கலாம்? முன்னாடி கொண்டு வந்துக்குவோம். Half D one into D two, half D one D two எதுக்கு சமமாக இருக்கும்? ஏரியாவுக்கு சமமாக இருக்கும். சரியா? இப்போ இதில் நமக்கு என்ன வேணும்? டி டூ மட்டும் வேணும். டி டூ மட்டும் இப்படி வச்சுக்கோ. இங்கே வச்சுட்டு மீதி இருக்கிறதெல்லாம் என்ன செய்யற? ஈக்குவலுக்கு அந்த சைடு கொண்டு போகிற. இப்போ ஏரியா இங்கே இருக்கக்கூடிய டிவைடு இந்த சைடு வரும்பொழுது என்ன ஆகும்? மேலே மல்டிப்ளை ஆகும். சரியா? டிவைடில் இருக்கிற ரெண்டு மேலே வந்து என்ன ஆகும்? மல்டிப்ளை ஆகிடும். அதே போல் டி ஒன் என்ன ஆகிடும்? மல்டிப்ளைலேருந்து கீழே வந்துடும். அப்போ ஏரியாவை ரெண்டால் பெருக்கி டி ஒன்னால் வகுத்தா நமக்கு டி டூ கிடச்சிடும். சரியா? ஏரியா எவ்வளவு? Four sixty eight. Four sixty eight into two in divided by D one எவ்வளோமா? Twenty six.
Twenty six
இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணு. ஃபோர் சிக்ஸ்டி எயிட்டை டூவால் மல்டிப்ளை பண்ணு. Eight two are sixteen, ah twelve thirteen, four two are eight plus ஒன்று நைன்.
sixty மேலே நைன்
இப்போ ஆன்சர் என்ன வருது? Nine thirty six. Nine thirty six எதால் டிவைட் பண்ணணும்?
டுவெண்ட்டி சிக்ஸ் ஆல
டுவெண்ட்டி சிக்ஸால் டிவைட் பண்ணணும். யாரை டிவைட் பண்ணுறது? வா பார்க்கலாம். நைன் நைன் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி சிக்ஸை டுவெண்ட்டி சிக்ஸால் டிவைட் பண்ணு. சொல்லிகிட்டே செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். ஆன்சர்
சார் நூ முப்பத்தி ஆறு ஆறு
முப்பத்தி ஆறு. அப்போ D two equal to mention பண்ணு. D two equal to thirty six. Unit எழுது. என்ன யூனிட்டு?
மீட்டர்.
மீட்டர். பாக்ஸ் போட்டுருங்க. அவ்வளோதான்ப்பா. குட்.